ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லட்சக்கணக்கில் நமக்கு கடன் இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தாந்திரீக வழிமுறையை பயன்படுத்தி நம்ம ஒரு குறிப்பிட்ட திதிகளில் இந்த தாந்திரிக வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் இருந்தாலும் சரி, அத்தனை கடனையும் வெகு விரைவாக அடைக்கக்கூடிய சூழ்நிலையை இது உருவாக்கி தரும். அதுலேயும் நான் சொல்ல போகிற இந்த ஒரு வழிமுறையை அந்த குறிப்பிட்ட திதிகள் வரக்கூடிய நாட்களில் செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை அது தரும். எந்த ஒரு விஷயத்துமே நேரம் காலம் பார்த்து திதி பார்த்து செய்யும் பொழுது அதனுடைய பலன் எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த வகையில் கடன் அடையிறதுக்குன்னே ஒரு குறிப்பிட்ட தாந்திரிக முறைகளும் அதற்குண்டான திதிகளும் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண போகிற எந்த ஒரு வீடியோஸோட அப்டேட்டாக இருந்தாலும் அது உடனடியாக உங்களை வந்து சேரும். நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்காக பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் கடன் நம்ம வாங்கிக்கிட்டே தான் இருப்போம். கடன் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி ஒரு ரூபா கூட கடன் வாங்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. அப்படி இருக்கிறவங்க ரொம்பவே கம்மியான நபர்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடன் வாங்கி இருந்தாலும் சரி, அதை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னா அதற்கேற்ற சம்பாத்தியம் இருந்தே ஆகணும். உங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் அதை திரும்பி கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான பணம் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இந்த தாந்திரிக வழிபாட்டு முறை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி டைட்டில் பார்த்துருப்பீங்க. அடிக்கடி இந்த ஒரு விஷயத்தை வீட்டில் தெளிச்சுக்கிட்டு வந்தால் அந்த கோடி கணக்கில் இருக்கக்கூடிய கடனும் கரையுங்கிற மாதிரி டைட்டில் கொடுத்துருப்பேன். அப்படி நீங்கள் வீட்டில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஒரு பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்கிறது எந்த ஒரு நாட்களில் செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அந்த வகையில் நவமி திதி என்னைக்கு வருதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அந்த நவமி திதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிலேருந்து ஒரு மணி எட்டு நிமிடங்கள், அந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளார எந்த ஒரு வழிமுறையை நீங்கள் வீட்டில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சதுர்த்தி திதி என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி ஐந்து நிமிடங்கள்லேருந்து ஆறு மணி பதினோரு நிமிடங்களுக்குள்ளார அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளார நீங்கள் இந்த ஒரு வழிமுறையை உங்கள் வீட்டில் செய்யலாம். இந்த வகையில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய திதிகளில் நீங்கள் பணம் வரணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு வழிமுறையை செய்யலாம். பணம் வந்தால் தான் அந்த கடனை நம்ம அடைக்கவே முடியும். அதனால் இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய நவமி திதியிலையும் சதுர்த்தி திதியிலையும் சேர்த்தே செய்யலாம். நான் டைமிங் சொல்லிட்டேன். இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போது நீங்கள் இதை என்னைக்கு செய்கிறீங்களோ அன்னைக்கு வீட்டை சுத்தபத்தமாக கழுவி வச்சுருங்க. வச்சுட்டு அன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கோமியம் கிடைக்குதான்னு பாருங்கள். கோமியம் கண்டிப்பாக தேவைப்படும். கோமியம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க.
அந்த கோமியத்தில் நான் சொல்ல போகிற இந்த ஒரு பொருளையும் சேர்த்து கலந்து நீங்கள் வீடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மூலைகள்லையும் நீங்கள் தெளித்து விடணும். இந்த பொருள் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சத்தை மேலோங்கி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது வேற எந்த ஒரு பொருளும் கிடையாது, தயிர் தான் கலக்கணும். தயிரை வந்து அந்த கோமியத்தில் கலந்து நல்ல அந்த இர கோமியத்தையும் தயிரையும் கலந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. வீட்டு வாசலில் கண்டிப்பாக தெளித்து விடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து தெளிச்சுக்கிட்டு வரும் பொழுது, அதுவும் நான் சொன்ன இந்த திதிகளில், அதாவது தேய்பிறையாக இருந்தாலும் சரி வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மாதத்துக்கு நான்கு முறை இந்த திதி வரும். கண்டிப்பாக இந்த நான்கு திதிகள்லையுமே நீங்கள் இந்த ஒரு முறையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அது கோடிக்கணக்கில் இருந்தாலுமே சரி, அது உடனடியாக தீரக்கூடிய சூழ்நிலையை இது உருவாக்கி தரும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணவரவு இது உண்டாக்கி தரும். அதனால் முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். அந்த வகையில் நாளைக்கு நவமி வருது, அதனால் நாளைக்கே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.